ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய 4000 திவ்ய பிரபந்த பாசுரம் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, ஐந்தாம் திருமொழி தன் முகத்து. அதாவது குழந்தை பருவங்கள் நிறைய பருவங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் அம்புலி பருவம் அப்படிங்கிற இந்த பருவத்தை வந்து நம்ம பெரியாழ்வார் சொல்லியிருக்கிறாருங்க. இந்த பெரியாழ்வார் என்ன நடக்குது இந்த பாசுரங்களில் அப்படின்னா, அவர் வந்து தன்னையை வந்து யசோதையாக நினச்சிக்கிட்டாரு. அதாவது யசோதை தாயாக நினச்சிட்டு நம்ம அந்த கண்ணனுடைய லீலைகளை எல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து நிலாவை கூப்பிட்டு அந்த கண்ணனோட விளையாடுறதுக்காக வாங்க அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு பாடல் இருக்கக்கூடிய வரிகளாக இந்த பாசுரங்கள் வந்து அமையுதுங்க. அதனால் இந்த பருவத்தை வந்து அம்புலி பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குழந்தைங்களை வந்து நிலாவை வச்ச சந்தா மாமாவாவா அப்படின்னு சொல்லி சாப்பாடு ஊட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இவர் வந்து யசோதை தாயாராக வந்து இருந்திருந்தால் எப்படி வந்து அம்புலியை கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அம்புலி இவரோட வந்து விளையாடுற மாதிரி வர சொல்கிறதுக்கான பாசுரங்கள் இதில் அமைச்சிருக்கிறாருங்க. இதனுடைய முதல் பாசுரம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். முதல் பாசுரம் அமைகிறது வந்து 54வது பாசுரம். தன் முகத்து சுட்டி தூங்க தூங்க தவிழ்ந்து போய் பொன்முக கிண்கிணி ஆர்ப்ப புழுதி அலைகின்றான் என் மகன் கோவிந்தன் கூத்தனை இளமாமதி நின்முகம் கண்ணுள ஆகில் நீ இங்கே நோக்கிப்போ. பாசுரம் 55. என் சிறு குட்டன் எனக்கு ஓர் இன்னமுது எம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான் அஞ்சன வண்ணனோடு ஆடல் ஆட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. 56வது பாசுரம். சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்து எங்கும் எத்தனை செய்யினும் என் மகன் முகம் நேரொவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிது ஓடிவா. 57வது பாசுரம். சக்கர கையன் தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேல் இருந்து உன்னையே சுட்டி காட்டும் கான் தக்கது அறுதியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கள் பெறாத மலடன் அல்லையேல் வா கண்டாய். 58. அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத இளம் சொல்லால் உன்னை கூவுகின்றான் குழகன் சிறீதரன் கூவக்கூவ நீ போதியேல் புலையில் ஆகாதே நின் செவி புகர் மா மதி. பாசுரம் 59.
தண்டொடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன் கண் துயில் கொல்ல கருதி கொட்டாவி கொள்கின்றான் உண்ட முளைப்பால் அரா கண்டாய் உறங்காவிடில் விந்தனில் மன்னிய மாமதி விரைந்து ஓடிவா. பாசுரம் 60. பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டு ஓர்நாள் ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கன் அவன் இவன் மேல் எழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. பாசுரம் 61. சிறியன் என்று என் இளஞ்சிங்கத்தை இகழேல் கண்டாய் சிறுமையின் வார்த்தையை மாவலி இடை சென்று கேள் சிறுமை பிழை கொல்லில் நீயும் உன் தேவைக்கு உரியை காண் நிறைமதி நெடுமால் விரைந்து உன்னை கூவுகின்றான். பாசுரம் 62. தாளியில் வெண்ணெய் தடங்கை ஆற விழுங்கிய பேழை வயிற்று எம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான் ஆழி கொண்டு உன்னை எரியும் ஐயுறவு இல்லை காண் வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்து ஓடிவா. பாசுரம் 63. மைத்தடங் கண்ணி யசோதை தன் மகனுக்கு இவை ஒத்தன சொல்லி உரைத்த மாற்றம் ஒளி புத்தூர் வித்தகன் விட்டுச் சித்தன் விரித்த தமிழ் இவை எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடர் இல்லையே. எப்பொழுதுமே நம்ம 4000 திவ்ய பிரபந்தத்தில் 10 பாசுரங்கள் வந்து சொல்லிடுவாங்க. அந்த 11வது பாசுரத்தில் வந்து 10வதாக இருக்கலாம், இல்லைன்னா 11வதாக இருக்கலாம். அந்த பாசுரத்தில் அந்த பாசுரங்கள் படித்தா என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆழ்வார்கள் சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லும்போது இந்த பாசுரங்கள் பத்தையும் யார் படிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பமும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பெரியாழ்வார் சொல்கிறாருங்க. அடுத்ததான் நம்ம இந்த பாசுரத்தினுடைய பொருள்களையும் நம்ம இப்போ பார்ப்போங்க. தன் முகச்சுட்டி அப்படிங்கிற அந்த 54வது பாசுரத்தில் பெரியாழ்வார் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, குழந்தையாகிய கண்ணன் தன் முகத்திலே கட்டிய நெற்றி சுட்டியானது பலமுறை அசையும்படியாகவும் அரை சதங்கை வந்து ஒலிக்கும்படியாகவும் தவழ்ந்து கொண்டு போய் புழுதியை அலைந்து கொண்டிருக்கிறான். இளமைத்தன்மையுள்ள சந்திரனே, உன் முகத்தில் கண்கள் இருந்தால் என் மகன் கோவிந்தனுடைய விளையாடல்களை இங்கு வந்து பார்த்து விட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரியாக இந்த பாசுரம் அமையுதுங்க. அடுத்து வந்து 55வது பாசுரத்தில் என் சிறு குட்டன் அப்படின்னு அமையுது இல்லைங்களா. இந்த பாசுரத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குளிர்ச்சி அழகு ஆகிய இவற்றால் பெரியவனான சந்திரனே, என் சிறிய மகனும் எனக்கு இனிய அமுதம் போல இருப்பவனும் எங்களுக்கு உதவி செய்பவனுமான இவன் தன்னுடைய சிறிய கைகளால் பலமுறை உன்னையே சுட்டிக்காட்டி அழைக்கின்றான். இவனோடு விளையாட விரும்பினால் மேகத்தில் மறையாமல் மகிழ்ச்சியோடு இங்கு விரைந்து ஓடிவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அடுத்து 56வது பாசுரத்தில் சுற்றும் ஒளிவட்டம் அப்படிங்கிற பாசுரத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சந்திரனே, உன்னுடைய ஒளிமயமாய் இருக்கக்கூடிய மண்டலமானது எப்போதும் சுற்றிலும் சூழ்ந்து கொண்டு எல்லாவிடத்திலும் ஒளி நிரம்பி இருக்குமாறு காட்சியளிக்கிறாய். இப்படி உன்னை எவ்வளவு அழகு செய்து கொண்டாலும் என்னுடைய மகனின் முகத்திற்கு ஒப்பாக மாட்டாய். ஆச்சரியப்படத்தகுந்த குணங்களை உடையவனும் திருவேங்கட மலையில் வாழ்பவனுமான இவன் உன்னை அழைக்கின்ற கைகள் நோகாதபடி விரைவாக ஓடி வருவாயாக அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தில் பெரியாழ்வார் சொல்கிறாருங்க. அடுத்து 57வது பாசுரத்தில் சக்கர கையன் அப்படிங்கிற அந்த பாசுரத்தில் என்ன பொருள் அப்படின்னா, சந்திரனே, சக்கரத்தை கையில் உடையவனான இவன் தன்னுடைய பெரிய கண்களால் உன்னையே நன்றாக விழித்து பார்த்து என்னுடைய இடையில் இருந்து கொண்டு உன்னையே சுட்டி காட்டுகிறான். உனக்கு தகுதியானதை நீ உணர்வாயானால் இவனுக்கு வெறுப்பை உண்டாக்காதே. பிள்ளைகளை பெறாத மலடனாக நீ இல்லாமல் இருந்தால் இவனோடு விளையாட இப்போதே வருவாயாக அப்படின்னு சொல்லி அம்புலியை அழைக்கிறாருங்க. அதுக்கடுத்து 58வது பாசுரமான அழகிய வாயில் அப்படிங்கிறதுல என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒளியையும் பெருமையையும் உடைய சந்திரனே, இவன் தன்னுடைய அழகான வாயிலே ஊர்கின்ற நீராகிய அமுதத்தோடு கூடிய தெளிவில்லாத மழலை சொற்களால் உன்னை கூவி அழைக்கின்றான். எல்லோரோடும் கலந்திருக்கும் தன்மை உள்ளவனும் சிறீதரன் என்ற திருநாமம் உடையவனுமான இவன் பலமுறை உன்னை அழைத்து கொண்டிருக்கையில் நீ காது கேட்காதவனைப் போல போவாயே ஆனால் உன்னுடைய காது துளையை உடையது அல்லாததாக ஆகிவிட்டதா, இங்கு வா அப்படின்னு சொல்லி அம்புலியை அழைக்கிறாருங்க. அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 59வது பாசுரம் தண்டோடு சக்கரம் அப்படிங்கிற பாசுரத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வானில் பொருந்தி இருக்கின்ற பெருமை பொருந்திய சந்திரனே, என் கண்ணன் எப்பொழுதும் தன் பெரிய கைகளால் கதையையும் சக்கரத்தையும் வில்லையும் தரித்து கொண்டிருக்கிறான். இவன் தூங்க நினைத்து கொட்டாவி விடுகின்றான். இவன் தூங்காவிட்டால் குடித்த தாய்ப்பாலானது செரிக்காது. ஆகவே இவன் தூங்குவதற்கு முன்பே இவனோடு விளையாட விரைந்து ஓடிவா அப்படின்னு சொல்லி சந்திரனை அழைக்கிறாருங்க. 60வது பாசுரத்தில் பாலகன் அப்படிங்கிற பாசுரத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெருமை பெற்ற சந்திரனே, இவன் சிறுபிள்ளைதானே என்று குறைவாக எண்ணி அவமானத்தை செய்யாத. பின்பு பிரளய காலத்தில் ஆளிலையில் கண் வளர்த்த பெருமாள் இவன்தான். இவன் கோபித்தால் உன்மீது பாய்ந்து எழுந்து உன்னை பிடித்து கொள்வான். இப்படிப்பட்ட பெருமையுடைய இவனை உருவத்தினால் சிறியவன் என்று எண்ணாமல் இவனால் நாம் அழைக்கப் பெற்றோமே என்று மனம் உவந்து ஓடிவா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாருங்க. அதுக்கடுத்து 61வது பாசுரமான சிறியன் என்று அப்படிங்கிற பாசுரத்தில் 16 கலைகளும் நிரம்பிய சந்திரனே, என்னுடைய சிங்கக்குட்டி போன்ற இளமை பருவத்தில் நடந்த செய்தியை மகாபலி சக்கரவர்த்தியிடம் போய் கேட்பாயாக. அவனுக்கு என் மகனை பற்றி நன்றாக தெரியும். இப்படிப்பட்ட பெருமை உடையவனான இவன் உன்னை விரைவாய் வருமாறு அழைக்கின்றான். இவனை சிறியன் என்று நினைப்பதை தவறு என்று நீ கருதினால் இவனுக்கு அடிமை செய்ய நீ உரியவனாகிறாய். நீ உடனே ஓடிவா அப்படின்னு சொல்லி நிலாவை வந்து அழைக்கிறாருங்க. 62வது பாசுரத்தில் தாலியில் வெண்ணெயில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெருமையுடைய சந்திரனே, மண்பானையில் உள்ள வெண்ணெயை தன் கை நிறையும்படி அள்ளி உட்கொண்டு பெருத்திருக்கின்ற வயிறையுடைய எங்கள் கண்ணன் உன்னை அழைக்கின்றான். இப்படி அழைக்கவும் நீ வாராதிருந்தால் உன்னை சக்கராயுதத்தால் வீசி தலையை அறுத்து விடுவான், இதில் சந்தேகமில்லை. நீ தலை அறுபடாமல் வாழ விரும்பினால் மகிழ்ச்சி கொண்டு உடனே ஓடிவா அப்படின்னு சொல்லி நிலாவை அழைக்கிறாருங்க. கடைசி பாசுரமாக இருக்கக்கூடிய 63வதான மைத்தடங்கண்ணில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கரிய பெரிய கண்ணை உடைய யசோதை பிராட்டி தன் மகனாகிய கண்ணனுக்கு தகுதியுள்ள இவற்றை சொல்லி சந்திரனை அழைத்த சொற்களாகிய இப்பாசுரங்களை ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தவராய் மங்களாசாசனம் செய்வதில் திறமையான பெரியாழ்வாரால் அருளச் செய்யப்பட்ட தமிழ் மொழியிலான இந்த 10 பாட்டுக்களையும் முடிந்த அளவு யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து துன்பம் என்பது ஒருபோதும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தை வந்து அவர் முடிக்கிறாருங்க. இந்த ஐந்தாம் பத்தில் இருக்கக்கூடிய 63வது பாசுரத்தை வந்து பெரியாழ்வார் முடிக்கிறாருங்க. ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.